இப்போ உங்களோட லைஃப்பில் வந்து நீங்கள் ஒன்று பிளான் பண்ணுறீங்க, அது என்னமோ ஒன்று நடக்குது, எதுவுமே நான் பிளான் பண்ண மாதிரி நடக்க மாட்டேங்குது, எல்லாமே என்னமோ அவுட் ஆஃப் கண்ட்ரோல்லையே இருக்குது, எதுவுமே என்னோட ஒரு பிடிப்பிலே இருக்க முடியலை, நான் வந்து இந்த வேலைக்கு போகணும்னு நினச்சேன், சம்மந்தம் இல்லாமல் வேற என்னமோ பண்ணிட்டு இருக்கேன், என்னோட எதிர்பார்த்த வேலை கிடைக்கல, எனக்கு எதிர்பார்த்த லைஃப் அமையல, எதிர்பார்த்த ரிலேஷன்ஷிப் வந்து இல்லை, ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது, அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு கொஷின் மார்க் போட்ட மாதிரியே லைஃப்பில் ஓடிட்டுருக்கு, ஒரு சாட்டிஸ்ஃபைங்காக இல்லாமல் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்லேயே ஓடிட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெய்கி கற்றுக்கோங்க. ஏன்னா இந்த மாற்றங்களை சேஞ்ச் பண்ண நமக்கு ஒரு டிவைன் கனெக்ஷன்ஸ் வேணும். அந்த டிவைன் கனெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து சாமியை ப்ராப்பராக கும்பிடுறீங்க, ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, பூஜைகள் பரிகாரங்கள்லாம் பண்ணுறீங்கனாலும் 100% ஒர்க் பண்ணும். ஸோ அதெல்லாம் வந்து ப்ராப்பராக பண்ண முடியலை அப்படின்றப்போ ரெய்க்கியும் வந்து அதே சேம் லைனில் வர டிவைன் எனர்ஜி தான். அந்த எனர்ஜி மூலிமா உங்களோட சக்ராஸை பேலன்ஸ் பண்ணுறப்போ நம்மளோட லைஃப் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி அமைய ஆரம்பிக்கும். ஒரு கன்வீனியன்ட் ஜோனில் வந்து இருப்பீங்க. அதாவது ரெய்கி கற்றுக்கிட்டா பிரச்சனையே வராது லைஃப்லன்னா சொல்ல மாட்டேன். ரெய்கி கற்றுக்கிறப்போ ஒரு பிரச்சனையை வந்து தொடர்ந்து பல மாதங்கள் பல வருஷங்கள் ஒரே பிரச்சனைக்குள்ளே நின்றுட்டு இருக்காம நம்ம ஜம்ப் பண்ணி ஒரு நாலு நாள் அந்த பிரச்சனை முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவோம். ஒரு மாசமா அந்த ஒரு வேலை ரீதியான பிரச்சனை, ஒரு லேண்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், அது 1 மந்த்தோ 2 மந்த்தோ, அதுக்கப்புறம் அடுத்த வேலையை பார்க்க போயிடுவோம். ஸோ நம்மளோட லைஃப்பில் எங்கேயும் தேங்கி தடங்கி நிற்க மாட்டோம். அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ரெய்கி எனர்ஜி ரொம்ப அழகாக சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி ஒரு லைஃப் உங்களுக்கு போயிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக ரெய்கி எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணுங்கள். ரெய்கி கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப அழகாக ரெய்கி கற்றுக் கொடுக்குறேன். உங்களோட லைஃப்பில் அப்ளை பண்ண ஆரம்பிங்க, அதுக்கப்புறம் மாற்றங்கள் பாருங்கள். Thank you.